அடல் அருணைத் திருக்கோபுரத்தே அந்த வாயிலுக்கு வடவருகில் சென்று கண்டு கொண்டேன். வருவார் தலையில் தடபடன படுகொட்டுடன் சக்கரை முக்கிய கை கடதட கும்பக்களிற்றுக்கு இளைய களிற்றினையே கண்டு கொண்டே.
சேவல் என்பது கோழி போன்ற ஒரு சில கோழி இனத்தின் ஆணினத்தை குறிப்பதாகும். கோழி என்பது ஆண் பெண் என இரண்டிற்குமான பொது பெயராகும். கோழி பெண்ணினம் பேடு எனவும் ஆணினம் சேவல் எனவும் அழைக்கப்படுகின்றது. சேவலை அடையாளப்படுத்துவது அதனுடைய கொண்டையே ஆகும். சேவல் கூவும் ஆற்றல் கொண்டது. காலையிலே கொக்கர கோகோ என்று கொக்கு அற கோகோ என்று கூவும். கொக்காகி மாமரமாகி நின்ற சூரனின் ஹர ஆணவத்தை அழித்த கோகோ அரசனே அரசனே என்று முருகப்பெருமானை கூவி நம்மை எழுப்புகிறது. இதனால் மகிழ்ந்த அருணகிரி பெருமான் சேவலின் வீரத்தை போற்றும் காப்பு முதல் 12 சேவல் விருத்தங்களை பாடி அளித்திருக்கிறார். சூரபத்மன் முருகப்பெருமானிடம் போர் புரிந்து இறுதியில் மயிலாகவும் சேவலாகவும் மாறி சரணடைந்த கதை யாவரும் அறிந்ததே. சூரபத்மனை முருகப்பெருமான் முற்றிலும் வதம் செய்யாமல் வாகனமாகவும் கொடியாகவும் ஏற்றுக்கொண்டது ஏன் என்ற கேள்விக்கு புராணம் கூறும் தகவலை பார்ப்போம். முன் ஜென்மத்தில் சூரபத்மன் தட்சனாக இருந்தான். அவன் மகள் தாட்சாயணி பரமனை மணந்தாள். அந்த வகையில் தட்சனான சூரபத்மன் பரமசிவனுக்கு மாமனாகிறான். சிவபார்வதி மைந்தனான முருகப்பெருமானுக்கு சூரபத்மன் தாத்தா முறையாக வேண்டும். எந்த பேரனாவது தாத்தாவை கொல்வதற்கு முனைவானா? அதனால்தான் சூரபத்மன் மாமரமாகி நின்ற வேளையில் தன் அன்னையிடம் பெற்ற சக்திவேலால் மாமரத்தை இரண்டாக பிளந்து நான் என்னும் அகங்காரம் சேவலாகவும் எனது என்னும் மமகாரம் மயிலாகவும் மாறியது. சேவலை கொடியாக்கி மயிலை வாகனமாக்கி கொண்டார் முருகப்பெருமான். பேரணி சுமக்க தாத்தாவிற்கு கஷ்டமா என்ன? அதனால்தான் மயில் வாகனமாக மாறி பேரணி சுமந்தார் தாத்தாவான சூரபத்மன். மூன்றாம் நாள் போர்க்களம் வந்த சூரபத்மனின் ஆயுதங்களையும் போர்க்களத்திலே முருகன் தவிடுபடியாக்கினார். மாபெரும் பறவையாக வடிவெடுத்து ஆகாயத்தில் இருந்து போர் புரிய துவங்கினான் சூரன். மயிலாக மாறி இந்திரன் முருகனை ஆகாயத்துக்கு தூக்கிச் சென்றான். அப்படியானால் குழந்தை முருகன் மயில் மீது தானே உலகத்தை வலம் வந்தான். அந்த மயில் எது என்று கேட்க தோன்றுகிறது அல்லவா? ஓம் எனும் பிரணவமே மயிலாக முருகன் பிறந்தது முதல் இருந்தது. சூரனை அழிப்பதற்காக இந்திரன் மயிலாக மாறினான். அந்த மயில் மீது அமர்ந்த முருகன் சூரனுடன் போரிட்டு அவன் பலத்தை குறைத்தார். திகைத்து போனவன் கடலுக்கு நடுவிலே மாபெரும் மரமாக நின்றான். அதாவது சூரனிடம் இருந்த தீமைகள் அகன்று விட்டதால் எப்படி சரணடைவது என்று தெரியாமல் மரம் போல நின்றான் என்று புரிய வேண்டும். மரமாக நின்ற சூரபத்மன் மீது முருகன் அன்னை தந்தை சக்தி ஞான வேலை பாய்ச்சினார். வேல் விட்டு மரமான சூரனின் உடல் நான் என்னும் ஒரு பகுதி சேவலாக மாறியது. எனது என்னும் ஒரு பகுதி மயிலாக மாறி அகங்காரம் ஒழிந்தது.
சூரபத்மன் அசுரன் என்றாலும் அவன் கடும் தவம் புரிந்து சிவனிடம் வரம் பெற்றவன். புண்ணியங்களும் செய்திருக்கிறான். சுக்கிரவாக நாட்டில் பரவாசுவுக்கு சூரன் பதுமன் என்று இரு மகன்கள். முருகனின் வாகனமாக வேண்டி இருவரும் தவம் புரிந்தார்கள். முருகனின் வாகனமான மயிலும் கொடி சேவலும் பதவி பறிபோகும் என பயந்து சூரனையும் பத்மனையும் கொத்தி தவத்தை கலைத்தன. கோபம் கொண்ட குமரன் மயில் சேவலை வைத்துக் கொள்ள மாட்டேன் என்று தூக்கி எறிந்தார். தவத்தை பாதியில் விட்டதால் அசுரனாக பிறப்பெடுத்து என்னை அடைவீர்கள் என்று சூரன் பதுமனை சபித்தார். சூரபத்மனாக பிறந்தான். அவன் பாவத்துக்கு தண்டனை கொடுத்தது போல புண்ணியத்துக்கு பலனாக மயில் சேவல் கொடியாக மாற்றி திருப்பரங்குன்றத்தில் காட்சியளித்தார் முருகப்பெருமான். புண்ணியங்கள் செய்தால் நமக்கு நல்வாழ்க்கை கிடைக்கும் என்பதை உணரலாம். பாடலின் பொருளை இறுதியிலே பார்ப்போம். முருகாசரணம்.
கொந்தார் குழல் வரி வண்டோலிடும் கொண்டே இசை மருள கொந்தார் குழல் வரி வண்டோலிடும் கொண்டே இசை மருள குதலை மொழிந்தருள் கவுரி சுதந்தரி குமரன் இதம் பெரு பொருள். குதலை மொழிந்தருள் கௌரி சுதந்தரி குமரன் இதம் பெரு பொன் செந்தாமரை கடம் நந்தாவனமுள செந்தூர் எங்குமுளான். பொன் செந்தாமரை கடம் திலகமயிலில் வரி குமரன் வரிசை பெரு சேவல்தனை பாட. திலகமயிலில் வரு குமரன் வரிசை பரு சேவல்தனை பாட. வந்தே சமர் பொறுமிண்டாகிய கயமாமுகனை கோரி. வந்தே சமர் பொருமிண்டாகிய கயமாமுகனை கோரி. வன்கோடொன்றை ஒடித்து பாரதம் மாமேருவில் எழுதி. பைந்தார் கொடு பல ராவணன் அன்பொடு பணி சிவலிங்கமதை. பார்மிசை வைத்த விநாயகன் முக்கட்பரமன் துணையாமே. விநாயகன் முக்கட்பரமன் துணையாமே. முக்கட்பரமன் துணையாமே. திலகமயில் வரு குமரன் வரிசை பெரு தேவதனை பாட. திலகமயில் வரு குமரன் வரிசை பெரு சேவல்தனை பாட. பார்மிசை வைத்த விநாயகன் முக்கட் பரமன் துணையாமே. லிங்கமதை பார்மிசை வைத்த விநாயகன் முக்கட் பரமன் துணையாமே. முக்கட்பரமன் துணையாமே. முக்கட்பரமன் துணையாமே. விநாயகன் முக்கட்பரமன் துணையாமே. பரமன் துணையாமே. சேவல் விருத்த பிரியமுருகோனு கரஹரோகர.
முருகாசரணம். சேவல் விருத்தம் காப்பு செய்யுள் பார்த்தோம். பாடலின் விளக்கத்தை பார்ப்போம். கொந்தார் குழல்வரி வண்டோலிடுமியல் கொண்டேழ் இசைமருள குதலை மொழிந்தருள் கௌரி சுதந்தரி. ஏழு இசை மருள குதலை மொழிந்தருள் கௌரி சுதந்தரி. சங்கீதத்தில் வரும் சரிகம பதனி என்கின்ற 7 ஸ்வரங்களும் தோற்று பின்வாங்கவும் மழலை சொற்கள் பேசி அடியவர்களுக்கு அருள் புரியும் பொன்னிற வடிவினள், எவரிடத்தும் வசப்படாமல் தன்னிச்சையாக செயல்படுவளாகிய உமாதேவி என்கின்றார். சரஸ்வதி வீணை வாசிப்பதை கேட்டு ரசித்த உமாதேவி பாராட்டி கூறிய சபாஷ் என்கின்ற சொல்லை கேட்டு, இந்த இனிமைக்கு முன்னால் நமது வீணை வாசிப்பு எந்த மட்டு என்று நினைத்து வீணையை சரஸ்வதி கீழே வைத்து விட்டாள் என்று சௌந்தரிய லகரியில் ஆதிசங்கரர் குறிப்பிடுகிறார். இங்கு அம்பாளின் குரல் இனிமையை கேட்டு 7 சங்கீத ஸ்வரங்களும் ஒழிந்து விட்டன என்று அருணகிரியார் புகழ்கிறார். விபஞ்சாகாயந்தி விவிதம் அபதானம் பசுபதேஹ த்வயா ஆரப்தே வக்தும் சலித சிரசா சாது வச்சனே ததீயைர்மாதுர்யைரபலிமித தந்திரீகலரவாம் நிஜாம்பீணாம் வாணி நிச்சுலயதி சோலேன நிபிருதம். அம்மா, உன்னுடைய பதியான பரமசிவனது லீலா வினோதங்களை சரஸ்வதி வீணையிலே பாடிக்கொண்டிருக்கும் பொழுது அதனை கேட்டு சந்தோஷமடைந்து பாராட்டுகையில் உனது குரல் இனிமையானது சரஸ்வதியின் யாழை பழிக்கும் அளவுக்கு இனிமையாக இருந்ததால் சரஸ்வதி வெட்கமடைந்து தனது யாழை உரையிட்டு வெளியே தெரியாதபடி மூடிவிடுகிறாள். அதனால் யாழை பழித்து மொழியாள் என்று அன்னைக்கு பெயர் உண்டு.
சரஸ்வதி வீணைக்கு கச்சபி என்று பெயர். நிஜ செல்லாபமாதுரிய வினிர்பசித கச்சபி, லலிதா சஹஸ்ரநாமத்தில் ஒரு நாமம். கச்சபி வீணையின் நாதத்தை தோற்கடிக்கும் குரல் இனிமை உடையவள் என்று லலிதா சஹஸ்ரநாமம் கூறுகிறது. அம்பாளுடைய குரல் மதுரமான சொல்லோசை உடையது என்பதை சௌந்தரிய லகரியிலே சரஸ்வத்யாக சுக்திர் அமிர்தலகரி கௌஷலஹரீஹி விபந்தியா சர்வாணி ஸ்ரவண சுலுகாபியாம் அவிரலம் சமத்கார ஸ்லாகா சலித சிரச குண்டலகணோம் ஜனத்காரை ஸ்தாரை பிரதிவச்சனம் ஆச்சஷ்ட யுவதே. பரமேஸ்வரனின் பத்தினியே, அமுதப் பெருக்கின் இனிமையையும் வெல்லும் வல்லமை மிக்கது உன் இனிய சொல்லமுதம். அதை இடைவிடாது தன் காதுகளாகிய பாத்திரங்களால் பருகி கொண்டிருப்பதும் அதை பாராட்டும் வகையில் அடிக்கடி தலையை அசைத்துக் கொண்டிருப்பவருமான சரஸ்வதி தேவி தன் காதணிகளாகிய குண்டலங்களை அசைத்து ஜனத் ஜனத் என்று உயர்ந்த ஒலி கேட்பது உன் சொல் இனிமையை ஆம் ஆம் என்று பாராட்டுவதை போல் உள்ளது என்று கூறுகிறார். அபிராமி அந்தாதியிலே பாலினும் சொல் இனியாய் பனிமாமலர் பாதம் வைக்க மாலினும் தேவர் வணங்க நின்றோன் கொன்றைவார் சடையன் மேலினும் கீழ் நின்று வேதங்கள் பாடும் மெய் பீடம் ஒரு நாளினும் சாலனன்றோ அடியேன் உடை நாய்த்தலையே. பகர்தற்கரிதான எனும் திருப்புகழிலே நுகர் வித்தகமாகும் என்று உமை மொழியில் பொழி பாலை உண்டிடு நுவல் மெய்க்குல பாலன் என்றிடும் இளையோன் என்கின்றார். இந்த ஞானப்பாலை அருந்து இதுதான் பேரறிவு தரும் என்று உமாதேவி சுரந்து இனிய சொல்லை சொல்லி இந்த ஞானப்பாலினை அருந்தி வேதங்களெல்லாம் போற்றுகின்ற புகழுடைய திருக்குமரனாக திருஞான சம்பந்தர் பாடினார் என்கின்றார். மாலையன் தேட மறை தேட வானோர் தேட நின்ற காலையும் சூடக கையையும் கொண்டு கதித்தகப்பு வேலை வெங்காலன் என் மேல் விடும்போது வெளி நிற்கண்டாய் பாலையும் தேனையும் பாகையும் போலும் பனிமொழியே. அபிராமி அந்தாதி பாடல் இதுவும்.
சைவ சித்தாந்தத்தில் உள்ள முக்கிய கோட்பாடுகளில் ஒன்று, ஒரு ஜீவன் இரு வினைகளினால் அடிபட்டு அடிபட்டு பக்குவப்படும் சமயம் பராசக்தி அந்த ஜீவனின் இரு வினைகளையும் சமன்படுத்தி மும்மலங்களையும் ஒழித்து முக்தி நெறிக்கு சேர்ப்பிப்பாள். இந்த அரும்பெரும் தொழிலை குமரக்கடவுளின் கொடியிலே உள்ள சேவலும் செய்து கொடுக்கும் என்பதை அருணகிரியார் இந்த பாடலின் முதல் பாதியிலேயே குறிப்பிட்டு விட்டார். சேவல் விருத்தம் பாராயணம் செய்வதனால் பில்லி சூனியம் போன்றவைகளினால் ஏற்படும் துன்பங்களை அகற்றிவிடும் என்பது ஒரு பொதுவான கருத்து. அதை தவிர முருகப்பெருமானின் சேவல் அடியார்களை நல்கதிக்கு வழி காண்பித்து ஆன்மீக மார்க்கத்திலே செல்லும் அவர்களுக்கு ஏற்படும் இடைஞ்சல்கள் அனைத்தையும் தீர்த்து அவர்களுக்கு மோட்ச சாம்ராஜ்யத்திற்கு வழிகாட்டும் என்கின்ற கருத்தும் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
இந்த பாடலில் மூன்று வரலாறுகள் குறிக்கப்படுகின்றன. ஒன்று கஜமுகாசுரன் வரலாறு. அது என்னவெனில், சிவபெருமானின் பக்தனான கஜமுகாசுரன் தான் பெற்ற வரத்தால் தலைகணம் கொண்டு தேவர்களை துன்புறுத்தி வந்தான். தன்னை எவ்வித ஆயுதத்தாலும் மனிதர்களாலும் விலங்குகளாலும் கொல்ல முடியாது என்று வரம் பெற்றிருந்தான். தேவர்கள் விநாயகரிடம் முறையிட்டதன் பேரில் விநாயகர் கஜமுகாசுரனை சம்ஹாரம் செய்ய புறப்பட்டார். அந்த சண்டையில் விநாயகர் கஜமுகாசுரனின் ஆணவத்தை அழித்து அவனை வாகனமாக ஏற்றுக்கொண்டார். இதுவே விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படும் முக்கிய காரணமாகவும் கருதப்படுகிறது. இரண்டாவது, வியாசர் சொல்ல விநாயகப் பெருமான் தனது ஒரு தந்தத்தை ஒடித்து மகாமேரு மலையிலே மகாபாரதத்தை எழுதினார் என்று சொல்லப்படுகிறது.
ராவணன் கைலைக்கு சென்று அரிய தவம் செய்து சிவபெருமானிடத்தில் இலங்கை அழியாதிருக்க வரம் கேட்டான். பெருமானும் அன்புடன் கொட்டைப்பாக்கு அளவுள்ள லிங்கத்தை தந்து அருள் புரிந்தார். அந்த லிங்கத்தை கீழே எந்த இடத்திலும் வைக்கக்கூடாது என்றும் உத்தரவிட்டார். இந்த லிங்கம் இலங்கையில் வைக்கப்பட்டால் ராவண சாம்ராஜ்யத்திற்கு அழிவில்லாது போய்விடுமே என்று அஞ்சிய தேவர்கள் விநாயகர் பெருமானிடம் சென்று முறையிட்டார்கள். அவரும் ஒரு அந்தண சிறுவன் உருவம் எடுத்து ராவணன் போகும் வழியிலே நின்றார். கணபதியின் ஏவலால் வருணன் ராவணன் வயிற்றில் ஜல உபாதையை விளைவித்தான். ராவணன் லிங்கத்தை எதிரில் இருக்கும் சிறுவனாகிய விநாயகர் பெருமானிடத்திலே கொடுத்து அதை கீழே வைக்காமல் இருக்க சொன்னான். அதற்கு விநாயகர் பெருமான் தான் 3 முறை கூப்பிடுவதற்கு முன் வந்து லிங்கத்தை பெற்றுக் கொள்ளும்படியும் தவறினால் லிங்கத்தை கீழே வைத்து விடுவதாகவும் பதிலளிக்கிறார். அதன்படி ராவணன் வராததனால் லிங்கத்தை கீழே வைத்து விடுகிறார். லிங்கம் பூமியிலே ஒட்டி கொண்டு விடுகிறது. ராவணன் வந்து பார்த்து அதை எடுக்க முயன்று முடியாது போக அதுவோ ஒரு பசுவின் காது போல் குழைந்ததை தவிர நிலை பெயரவில்லை. ராவணன் சலிப்படைந்து இவர் மகாபலம் உடையவர் போலும் என்றதால் அவருக்கு மகாபலேஸ்வரர் என்ற திருநாமமும் அவ்விடத்திற்கு கோகர்ணம் என்றும் பெயரும் ஏற்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு காரணமானவன் இந்த அந்தண சிறுவனே என்று எண்ணி கோபமடைந்த ராவணன் சிறுவனான விநாயகப் பெருமானை திருமுடியிலே குட்ட அவரும் ராவணனை ஆகாயத்தில் தூக்கி எறிந்து விளையாடுகிறார். பின் ராவணன் வந்தது யார் என அறிந்து மன்னிப்பு கேட்கிறார். இப்பொழுதும் அங்கு இதே விநாயகர் திரிபுஜ விநாயகர் என்கின்ற திருநாமத்துடன் விளங்குகிறார். கோகர்ணம் திருக்கோவிலில் உள்ள இந்த விநாயகர் தலையிலே ராவணன் குட்டிய சின்னமாக பள்ளமும் காணப்படுகிறது என்பதை உணரலாம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.